நீங்க நாலு துண்டா, இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, இதை நானே கட் பண்றேன் பாருங்க. நாலு துண்டா நீங்க கட் பண்ணி கொடுத்தாலும் இதை நாங்க பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கோ உறவுகளே. பக்கத்துல காட்டுப்பா. இந்த பாருங்க, இப்ப நாலு துண்டா நம்ம கட் பண்ணவே முடியல. இப்படி கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்தாலும் இந்த 1 கிராம் கோல்டு எல்லா செயினையுமே பாதி விலைக்கு நாங்க வாங்கிக்குவோம். இப்படியே நீங்க குப்பை மாதிரி பொறுக்கி எங்க கையில கொடுத்துடலாம். இன்னைக்கு என்ன விலைக்கு வாங்குனீங்களோ பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கோ உறவுகளே. ஏன்னா எங்களுக்கும் லாஸ் இல்ல, உங்களுக்கும் லாஸ் இல்ல. இதுல எல்லாத்துலயும் மில்லிகிராம் கலந்தனால நாங்க தங்கம் எடுத்துக்குவோம். நம்ம கிட்ட வாங்குற எல்லா செயினும் 1 கிராம் கோல்டு உறவுகளே. கழுத்துல பிப்பு, அலர்ஜி, அரிப்பு வராது. ஒரு வருஷம் கேரண்டி. யூஸ் பண்ணிட்டு ரிட்டர்ன் பண்ணிடலாம். இந்த மாதிரி 1 கிராம் கோல்டு செயின் யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே எங்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுவதுமே இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். 1 கிராம் கோல்டுல எல்லா விதமான செயின் இருக்கு. தாலி கொடி, பிளைன் கொடி, முகப் செயின், லோட்டஸ் மாடல், சுந்தரி மாடல், உங்களுக்கு என்ன மாடல் செயின் வேணுமோ எல்லா மாடல் செயினும் நம்ம கிட்ட இருக்கு. உங்களுடைய ஒரிஜினல் கோல்டு செயின் படிக்க போயிடுச்சுன்னு கவலைப்படாதீங்க. அதே மாதிரி செயின் 1 கிராம் கோல்டு செயின் நாங்க தரோம். கழுத்துல பிப்பு, அலர்ஜி, அரிப்பு வராம தரோம். நம்ம கிட்ட வாங்கின நேரம் உங்க படிக்க போன செயின் உடனே சீக்கிரம் திரும்பி வந்துடும். வந்ததுமே எங்க கிட்ட வாங்கின செயினை நீங்க எங்க கிட்டயே இந்த மாதிரி நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் ரிட்டர்ன் வாங்கிக்குவோம். வாங்க, உங்கள் Rayya Trends, Coimbatore கரும்பு கடை.